இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்று எங்களது அன்பு தலைவருக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே நம்ம எல்லாம் சந்திக்க அவர் நேரடியாக வந்து எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஆகவே அனைவரும் பலத்த கரகோஷத்துடன் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை, அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை, அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை.
வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றி, நன்றி.
சிதம்பரம் நாடாளுமன்றத்தின் மரியாதைக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களை, என் அருமை தாய்மார்களை, போற்றுதலுக்குரிய பெரியோர்களை, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் தோழர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் தோழமை கட்சிகள் இந்தியாவை மீட்டெடுப்பதற்காக, சர்வதிகாரத்தை வீழ்த்துவதற்காக, ஜனநாயகத்தை வாழ வைப்பதற்காக இந்த இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அருமை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்த பானை சின்னம்தான் இந்த மண்ணை காப்பாற்றப் போகிறது. பானை சின்னம்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கப் போகிறது. பானை சின்னம்தான் அராஜகத்தை ஒழிக்கப் போகிறது. பானை சின்னம்தான் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கப் போகிறது. ஆக நம்முடைய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற ஜெயங்கொண்டம் நகர தலைவர் என் அருமரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அறிவழகன் அவர்களை, மாவட்ட பொருளாளர் மனோகரன் அவர்களை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜசேகரன் அவர்களை, வட்டார தலைவர் சாமிநாதன் அவர்களை, திரு கண்ணன் அவர்களை, சக்திவேல் அவர்களை, ராஜேந்திரன் அவர்களை, பாலகிருஷ்ணன் அவர்களை, திருநாவுக்கரசு அவர்களை, கங்காதுரை அவர்களை, கர்ணன் அவர்களை, சிவகுமார் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் வேகோ கருணாநிதி அவர்களை, மறுமலர்ச்சி திராவிட கழகத்தின் மாவட்ட பொருளாளர் திரு வீர புகழேந்தி அவர்களை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் ராமநாதன் அவர்களை, விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கதிர்வளவன் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் மணிமாறன் அவர்களை, தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு பாலு அவர்களை, இந்த எங்களுடைய மாவட்ட தலைவர் என்னை இங்கு அழைத்து வந்திருக்கின்ற பாசத்திற்குரிய ஜி ஆர் அவர்களை, நம்முடைய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களை, எங்களுடைய மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களை, நகராட்சி சேர்மன் சிவகுமார் திருமதி சிவகுமார் அவர்களை, சுமதி சிவகுமார் அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியின் அன்பு சகோதரர் அக்பர் அலி அவர்களை, மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் பெருமக்களை சாகுல் அவர்களை, இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்குமான தேர்தல். தமிழ்நாடு உற்றி நோக்கி பார்க்கின்ற தொகுதி சிதம்பரம் தொகுதி. இதில் நாம் வெற்றியடைந்தே ஆக வேண்டும். இன்று காலையில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசும் பொழுது, நாளை எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நெய்வேலியில சிதம்பரம் தொகுதிக்காக பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். புதுடெல்லியிலிருந்து காலை புறப்பட்டு வருகிறார். நீலகிரி மாவட்டத்தில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு போற வழியில அங்கு ஒரு பிரச்சாரம் செய்வதற்காக இருக்கிறார். நான் சொன்னேன், வயநாடுக்கு வருகிறேன், நீலகிரிக்கு வருகிறீர்கள் என்று. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நீங்கள் நெய்வேலிக்கு சென்று அன்பு சகோதரர் திருமாவளவனுக்காக பிரச்சாரம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள், அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து செய்தியை அனுப்பியிருக்கிறார். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கே மூன்று அணிகள் தேர்தலிலே நிற்கின்றன. இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான அணி இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார். எதிரே நிற்பவர் யார்? ஒருவர் பாஜக, இன்னொருவர் அதிமுக. பாஜகவை சேர்ந்த மோடி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? எந்த வாக்குறுதியாவது நிறைவேற்றி இருக்கிறாரா? அவரை நாங்கள் பார்த்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மோடி அவர்களை எந்த முகத்தை வைத்து வாக்கு கேட்க நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்கள்? தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம் கொஞ்சமா நெஞ்சமா? துரோகம் அவர் செய்தார் என்றால், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மோடி பறித்தார் என்றால் அதற்கு துணை போன இயக்கம் அதிமுக. நம்முடைய உரிமைகள்லாம் பறிகொடுத்து விட்டார்கள். பாஜகவுடைய தலைவர்கள் என்னென்ன சொன்னார்களோ அதிலெல்லாம் எடப்பாடி அவர்கள் கையொப்பமிட்டு விட்டார். உதய் மின் திட்டம், நீட் தேர்வு, சிஏஏ, என்ஆர்சி, பல உரிமைகளை பறித்தது பாஜக மோடி. அதற்கு துணையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர்கள் இருவரும் தான் வாக்கு கேட்க வராங்க. என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? நான் ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில பேசுறார் மோடி. எனக்கு ஆறு மாசம் கொடுங்க, என் ஆட்சியில் அமர்த்துங்க. ஆறே ஆறு மாதம் ஒரு ஒரு வாக்காளர் வங்கியிலும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் வந்து சேர்க்கிறேன்னார். எங்க ஊர்ல கூட நான் தொகுதி, எனக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்எல்ஏவா இருக்கேன். என்னுடைய தொகுதி மக்கள்லாம் போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. நூறு நாள் வேலைக்கு போயிட்டு ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு வச்சு அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு மேலாளரை போய் வங்கியில மாதம் மாதம் கேட்பாங்க, மோடிஜி பணம் அனுப்புறாரா பாஞ்சு லட்சம்? இல்லைங்க, அனுப்பலைங்க. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. பேங்க் மேனேஜருக்கு போய் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. மோடி சொல்லி தானே நாங்கள் ஆரம்பிச்சோம், ஏங்க பணம் வரலன்னா? இல்லைங்க, மோடி வந்து போன வாரம் சொல்லிட்டாரு, இதெல்லாம் தமாசுக்கு சொன்னாங்க, இந்தியில ஜும்லான்ட்டார். தமாசுக்கு சொல்றதெல்லாம் ஜனங்க எடுத்துக்கிறாங்களே. அப்புறம் அவங்க போட்ட பணத்தை திருப்பி கொடுங்கள், ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு ஆரம்பிக்க போட்டிருக்கோம்னா அந்த பணத்தையே மோடி எடுத்துட்டாருன்ட்டாங்க. ஏங்க மோடி எடுத்தார் எங்க பணத்தைன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல. இது மாதிரி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி மக்கள் பணத்தை திருடியவர் தான் பாஜக தலைவர்கள். இவங்க தான் வாக்கு கேட்க வராங்க. இந்த துரோகத்திற்கு துணை போனவர்கள் எல்லாம் அதிமுக. இன்னொரு பக்கம் அவங்க வராங்க.
நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி பேசுவாங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னுவாங்க, எல்லாம் கரெக்ட். அந்த கட்சி ஏற்படுத்தப்பட்டது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், அவர்களுக்கு உரிய உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும். நான் கூட சட்டமன்றத்தில் நான் மட்டும்தான் டென் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டிற்காக நான் மட்டும்தான் பேசினேன். அப்ப எல்லோரும் பாராட்டாங்க, வன்னிய பெருங்குடி மக்களுக்காக நீங்க பேசியிருக்கீங்களே. காங்கிரஸ் பேசும் சொன்னேன், பேசணும். எல்லாருக்குமான கட்சி காங்கிரஸ். வன்னியர்களையும் விட்டு கொடுக்காது, தலித்துகளையும் விட்டு கொடுக்காது, முதலாளிகளையும் முதலாளிகளையும் விட்டு கொடுக்காது, செட்டியார் நாயுடுகளையும் விட்டு கொடுக்காது. அனைத்து தரப்பு மக்களுக்குமான பேரியக்கம் தான் காங்கிரஸ் பேரியக்கம். ஆகவே வன்னியர் இடஒதுக்கீடுக்காக நாங்கள் பேசுகிறோம். எல்லோரும் பாராட்டினாங்க, பரவாயில்லைங்க, இடஒதுக்கீடுக்காக அவர் பேசிட்டார். எங்களுடைய கடமை, எங்களுடைய மூச்சு இடஒதுக்கீடு, சமூக நீதி. ஆனா இன்னைக்கு எங்க போய் சேர்ந்திருக்காரு? பாஜக கூட போய் சேர்ந்திருக்காரு. எவ்வளவு பெரிய துரோகம் இது, எவ்வளவு பெரிய துரோகம். ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீடுக்காக குரல் கொடுக்கலையா, பேசலையா, அறிக்கை விடலையா? எல்லோருக்கான சமூக நீதி, எல்லோருக்குமான இடஒதுக்கீடு. ஆனால் இன்னைக்கு எந்த கட்சி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னது? பாஜக. எந்த கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கூடாதுன்னது? பாரதிய ஜனதா கட்சி, மோடி. அவர்கள் கூட போய் கூட்டணி வச்சுட்டு எப்படி இது நியாயம்? எவ்வளவு பெரிய துரோகம்! தமிழ்நாட்டு மக்களுக்கு, சமூக நீதிக்காக போராடும் மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செய்த மிகப்பெரிய துரோகம் அல்லவா இது? இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்றாரு ஐயா மருத்துவர், என்ன சொல்றாரு? பாஜகவுக்கு மார்க் போட சொன்னா ஜீரோவுக்கு கீழே ஏதாவது இருந்தா அதான் மார்க் போடுவேன்றார். இரண்டு மாதங்களில் என்ன மாற்றம்? ஆகவே அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, மோடி பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி, ஐந்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவன்வார், பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தார், எல்லா வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. பெட்ரோல் டீசல் விலை காங்கிரஸ் ஆட்சியில ஐம்பது ரூபாய் டீசல், அறுபது ரூபாய் பெட்ரோல் வித்தது. என்ன சொன்னார் மோடி? ஐயோ காங்கிரஸ் ஆட்சியில விலைவாசி ஏறி போச்சு, ஐம்பது ரூபாய் டீசல் லிட்டர், பெட்ரோல் அறுபது ரூபாய்னார். அப்ப என்ன சொன்னாரு? நாங்க வந்தா பாதியா குறைப்போம்னார். இப்ப எவ்வளவு பெட்ரோல்? நூறு ரூபாய், தொண்ணூறு ரூபாய்க்கு மேல டீசல். குறைச்சாரா? இரண்டு மடங்கு ஏத்திட்டார். அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும் போது காங்கிரஸ் ஆட்சியில நானூத்தி இருபது ரூபாய் சிலிண்டர், நானூத்தி இருபது ரூபாய் ஒரு சிலிண்டருடைய விலை.
என்ன சொன்னார்? நானூத்தி இருபது ரூபாய் விற்கிறார்கள், நியாயமா அப்படின்னு கேட்டார். இப்ப இவருடைய ஆட்சியில் எவ்வளவு விற்குது சிலிண்டர்? ஆயிரம் ரூபாய் கிட்ட போயிடுச்சு, ஆயிரத்தி இருநூறு. அப்ப இது நியாயமா? இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இந்திய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க மோடிக்கு, நான் ஆட்சிக்கு வந்தோடனே அமெரிக்காவுக்கு நிகரான பொருளாதாரத்தை மாத்துவேன்னார். இன்னைக்கு என்ன நிலை தெரியுங்களா? இன்னைக்கு என்ன நிலைமை? இங்க இருக்கிற நீங்கள், நாங்கள் எல்லோர் தலையிலும் மோடி பத்தாண்டுகள் ஆட்சியில ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் சுமையை வச்சிருக்கார். இந்த கடன் எதற்காக வாங்கினார்? யாருக்காக வாங்கினார்? மக்கள் நலன்களுக்காகவா? நேரு, பெருந்தலைவர் காமராஜரும், அன்னை இந்திரா காந்தி வந்தாங்க. உலகத்தில் உள்ள தலைவர்கள்லாம் இரும்பு பெண்மணின்னாங்க. அவங்க கொண்டு வந்ததுதான் எஸ்சிபி, எஸ்டிபி எல்லாமே. அவர்கள் கொண்டு வந்ததுதான் இருபது அம்ச திட்டம். ஒரு காலத்துல நாமெல்லாம் வங்கிக்குள்ளேயே போக முடியாது. பிற்படுத்தப்பட்ட மக்களாகட்டும், தாழ்த்தப்பட்ட மக்களாகட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களாகட்டும், விளிம்பு நிலை மக்களாகட்டும் வங்கிக்குள்ள போக முடியாது. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இருபது அம்ச திட்டத்தை கொண்டு வந்து மன்னர் மானியத்தை ஒழித்தார். மன்னனும் மக்களும் ஒன்று என்று சொன்னவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அதற்கு பிறகு வங்கி எல்லாம் தேசியமயமாக்கப்பட்டது. அப்ப செட்டியார் வச்சிருந்தார், ராமசாமி செட்டியாரு, முத்தையா செட்டியாரு, அருணாச்சலம் செட்டியாரு, அண்ணாமலை செட்டியார் தான் பேங்க். அரசு பேங்க் எதுவுமே கிடையாது, கவர்மெண்டுடைய பேங்க், அரசு வங்கி கிடையாது. அன்னை இந்திரா காந்தி சொன்னாங்க, எல்லாம் நாட்டுடைமையாக்கப்படும், எல்லா வங்கியும் அரசுக்கு சொந்தமானது, குப்பனும் சுப்பனும் யார் வேணாலும் வங்கியில போலாம் அப்படின்னு. எப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை கொடுத்தவர். அதற்கு பிறகு தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் விஞ்ஞான யுக புகழ்ச்சிங்க, கேமரா இருக்கு, செல்போன் இருக்கு, மைக் இருக்குன்னா இதை எல்லாத்தையும் கொடையாக கொடுத்தவர் விஞ்ஞான யுக புரட்சியின் நாயகன் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்.
அப்புறம் நரசிம்மராவ், டாக்டர் மன்மோகன் சிங். டாக்டர் மன்மோகன் சிங்கை பார்த்து அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா சொன்னார், என் தந்தையை போன்றவர், இவரிடம் கற்றுக்கொண்டுதான் நான் அமெரிக்காவில் ஆட்சி நடத்துகிறேன். காங்கிரஸ் தலைவர்கள் அப்படிப்பட்ட பாரம்பரியத்திற்கும் பெருமைக்கும் சொந்தக்காரர்கள். ஆனால் மோடியே எங்க ஏழை எளிய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், இந்த மக்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்திய ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றினியா? இல்லை. இங்க ஒரு ஆட்சி நடக்கு தமிழ்நாட்டில். நம்முடைய அருமை அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை இரண்டே முக்கால் ஆண்டுகள் நடத்தி வருகிறார். அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்ல, தேர்தல் வாக்குறுதி கொடுத்து எண்பது விழுக்காடு இரண்டே ஆண்டுகளில் நிறைவேற்றினார். நீ பிரதம மந்திரியா, இவர் நல்ல முதலமைச்சரா? தளபதி அவர்கள் நல்ல முதலமைச்சரா, நீ நல்ல பிரதமரா? பிரதமரே, எங்களுடைய தளபதி அண்ணன் மு க ஸ்டாலினிடம் பாடம் கற்றுக் கொள்ளுங்கள், எப்படி நாட்டை ஆள வேண்டும் என்று. சொன்ன வாக்குறுதியை எண்பது விழுக்காடு நிறைவேற்றினார். சொல்லாததையும் நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாதது என்ன? ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும்னா சொன்னதை நிறைவேற்றணும். நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, டேய் வாக்கு கொடுத்துட்டாருப்பா அவரு, நட்டம் ஏற்பட்டா பரவாயில்ல, வாக்கை நிறைவேற்றுங்கள்னு வாங்க. வார்த்தைக்கு மரியாதை இருந்தது, வார்த்தை வார்த்தையா இருந்தது, வார்த்தை உண்மையா இருந்தது, வார்த்தை தெய்வமா இருந்தது. ஆனா மோடி கொடுக்கிற வார்த்தை என்ன, வாக்குறுதி என்ன? ஜும்லா. அவர் இந்தியில சொல்றார், ஜும்லான்னா தமிழ்ல தமாஷ். எல்லாம் தமாஷுக்கு சொல்லிட்டு போயிடுவார் வாயில வந்த மாதிரி. ஆனால் நம்முடைய தளபதி முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், சொன்னதை செஞ்சார். அது மட்டும் இல்ல, எண்ணும் எழுத்தும், இல்லம் தேடும் கல்வி, மக்களை தேடி மண் மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, நான் முதல்வன், புதுமை பெண், காலை உணவு திட்டம், உங்கள் தொகுதி முதலமைச்சர், இந்த திட்டங்கள்லாம் வாக்குறுதியில் சொல்லவே இல்லை. வாக்குறுதியில் சொல்லாததையும் நிறைவேற்றியிருக்கிறார் மோடி அவர்களை. உங்களுக்கும் எங்களுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். நீங்க ஊழல்ல தலைச்சிருக்கீங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் ஏழாயிரம் கோடி ரூபாய் மிரட்டி வாங்கி இருக்கிறீர்கள். காலையில இன்கம் டாக்ஸ் போவோம், அமலாக்கத்துறை போவோம், சிபிஐ போய் ரைடு பண்ணுவாங்க சோதனை என்ற பேர்ல. மாலையில பாஜகவுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் நூறு கோடி ஐநூறு கோடி வந்துடும். இப்படி சேர்த்ததுதான் ஏழாயிரம் கோடி. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு நீங்கள் உடனே பொதுவெளியில் வெளியிடுங்கள் என்று பாரத ஸ்டேட் வங்கியும் தேர்தல் ஆணையத்தின் சொல்லி வெளியில வந்திருக்கு, குட்டு வெளிப்பட்டிருக்கு. மோடி எப்படி எல்லாம் அந்த பணத்தை, லஞ்ச பணத்தை, லாவண்ய பணத்தை பெற்றார் என்று. இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறோம் என்றால், ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படிப்பட்ட ஆட்சியை மோடி நடத்தி கொண்டிருக்கிறார்.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கார். ஆயுஷ்மான் பாரத் ஏற்கனவே பல லட்சம் கோடி ஊழல், அதை விரிவாக்க போறாராம். எழுபது வயதுக்கு மேல உள்ளவர்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க போறாராம். ஆனா எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் கடந்த வாரம் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார்கள். என்ன தேர்தல் வாக்குறுதி? தாய்மார்களுக்கு, நம்முடைய பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தரப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. அந்த திட்டத்தின் பேர் மகாலட்சுமி திட்டம். ஏற்கனவே முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார், பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு லட்சம் கொடுக்க போறார். அப்ப அந்த உரிமை தொகை உமன் எம்பவர்மெண்ட், பெண்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்காக ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் வரப்போகிறது. இது திட்டமா? மோடி சொல்லிட்டு செய்யாம இருக்காரு, அது திட்டமா? எது வாக்குறுதி? நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள், பட்டாதாரிகள், டிப்ளமோ ஹோல்டர் படிச்சுட்டு வேலை இல்லை. தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்கார், படித்து வேலை இல்லா பட்டாதாரிகளுக்கு அப்பண்டிஸ் தொழில் பயிற்சி கொடுத்து வருடத்திற்கு ஒரு லட்சம் தரப்படும் சொல்லியிருக்கார். மகளிருக்கான திட்டம், இளைஞர்களுக்கான திட்டம், தொழிலாளர்கள். இந்த தேசத்துல நூத்தி நாற்பது கோடிக்கு மேல மக்கள் தொகை, நூத்தி நாற்பது கோடிக்கு மேல உள்ள மக்கள் தொகையில் ஐம்பது கோடி மக்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள், அன்ஆர்கனைஸ்டு செக்டார். மோடி ஆட்சியில பத்து வருஷமா எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க அவங்க சம்பளம்? நூத்தி எழுபது ரூபாய். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நானூறு ரூபாய் கொடுக்க போகிறார் சம்பளம், தினச்சம்பளம். இது ஆட்சியா? உங்களுடைய ஆட்சி ஆட்சியா? எங்களுடைய தலைவர் தலைவர்களா? பாஜகவை சார்ந்த தலைவர்களா? நம்முடைய தலைவர்களுக்கும் அவர்களுக்கும் இதுதான் வித்தியாசம். பெண்களுக்கான உரிமை, தொழிலாளர்களுக்கான உரிமை, இளைஞர்களுக்கான உரிமை, எல்லோருக்குமாக நியாய பத்திரம் என்றதை வெளியிட்டிருக்கிறார்கள். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், சொன்ன வாக்குறுதியை நேரு காலத்தில் இருந்து அன்னை சோனியா காந்தி காலம் வரை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். நிறைவேற்றாத பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும், சர்வதிகாரத்தை ஒழிக்க வேண்டும்.
சர்வதிகாரத்தை ஒழித்து ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் பானை சின்னம் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இந்த சிதம்பரம் தொகுதியில வெற்றி பெற வேண்டும். நாம் அளிக்கின்ற ஒரு ஒரு வாக்கும் தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை மோடி ஏமாற்ற முடியாது. ஏமாற்றுவதற்கு துணை போன எடப்பாடியே நீங்களும் ஏமாற்ற முடியாது. அதிமுகவுக்கு வாக்கில்லை, பாஜகவிற்கு வாக்கில்லை. எங்கள் வாக்கு அனைத்தும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் நிற்கின்ற பானை சின்னத்திற்கு என்று வாக்களிக்க வேண்டும். பானை என்பது சாதாரண சின்னம் அல்ல. நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய இலக்கணம், நம்முடைய இலக்கியம். எழுத்து வராத்துக்கு முன்னாடி பானையில தான் நம்ம எழுத்து எழுதியிருக்கோம். கீழடியில போனோமா நம்முடைய வரலாறுகளை கீழடியில் உள்ள நம்முடைய அகழ்வாராய்ச்சியில சொல்லுகிறது, பானை தான் முதலில் தோன்றிய நாகரிகம், பழம்பெரும் நாகரிகம். அந்த நாகரிகத்தின் அடையாளம் தான் பானை சின்னத்தை நாம் பெற்றிருக்கிறோம். என் அருமை பெரியோர்களை, தாய்மார்களை, அருமையான வேட்பாளர், எல்லா மக்களுக்குமாக குரல் கொடுக்கின்ற நம்முடைய வேட்பாளர், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை வெற்றி பெற வையுங்கள். தமிழ்நாட்டுடைய உரை, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக பாராளுமன்றத்திலே ஒலிப்பார். நம்முடைய சின்னம் பானை சின்னம். நேற்றில் இருந்து நாங்கள் இங்கே பிரச்சாரத்திற்கு வர வேண்டும் என்று அறிவித்தவுடன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர், போற்றுதலுக்குரிய என்னுடைய அருமை சகோதரர் மாண்புமிகு சிவசங்கரன் அவர்கள் உடனே வாருங்கள் பிரச்சாரத்திற்கு என்று அழைத்தார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து, சிவசங்கரன் நின்றால் எப்படி வேலை பார்ப்பாரோ அதே போன்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமாவளவனுக்காக பணியாற்றுகிறாரே, அவரை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை, இந்த தேர்தல் என்பது எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். மக்கள் பணத்தை எடுப்பவர் மோடி, கொடுப்பவர் தலைவர் ராகுல் காந்தியும் அருமை அண்ணன் தளபதி அவர்களும். ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்குமான தேர்தல். சர்வதிகார ஆட்சி பத்தாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஜனநாயகம் மலர வேண்டும். ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் பானை சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் விழ வேண்டும். ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். பாஜக டெபாசிட் இழக்க வேண்டும், அதிமுக டெபாசிட் இழக்க வேண்டும். தமிழ்நாட்டின் பெருமையை, தமிழர்களின் மரபுகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய பானை சின்னம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வட்டார நகர காங்கிரஸ் தலைவர் வந்து சால்வை போட்டு.
என்னம்மா?
Hello hello.